ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த வாரத்திற்கும் நாம் தியானிப்பதற்காய் எடுத்துக்கொண்டதான வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 66, 67 ஆகிய வசனங்களை வாசிக்கப் போகிறோம். அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார். நல்லா கவனிங்க. போன வார செய்தியினுடைய தொடர் போதனையாகவே இந்த வாரத்திலும் நாம் தியானிக்க போகிறோம். வருட கடைசியில் நம்ம இருக்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறத இதுவரை நம்ம செஞ்சிருக்கிறோமா? ஆண்டவர் நமக்கு நிறைய செஞ்சிருக்கிறார், கவுண்ட் பண்ணவே முடியாது. அவர் நமக்கு பாராட்டின கிருபையா இருக்கட்டும், அவர் செய்த நன்மைகளாக இருக்கட்டும், நம்மால் எண்ண முடியாது. அவ்வளோ செய்திருக்கிறார். அவ்வளோ செய்த ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? இந்த ஜனவரியிலேருந்து நீங்கள் பாருங்கள், இப்போ கடைசி வந்துட்டோம். இன்னும் 2 வாரத்தில் ஒரு புதிய ஆண்டிற்குள் நம்ம போக போகிறோம். நிறைய செஞ்சிருக்கிறார். இங்கே பாருங்க, இங்கே ஆண்டவர் தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்துகிறார். அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவரோடு கூட நடவாமல், அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். யாரை பற்றி சொல்லியிருக்கு? அவருடைய உபதேசத்தை எல்லாரும் கேட்கலாம். ஆனால் அவர் எங்க பிரசங்கம் பண்றார்? கப்பர்நகூமில் உள்ள ஒரு ஜபாலயத்தில் அவர் உபதேசம் பண்ணும்போது நிறைய பேசுறார். அப்பத்தை பற்றி பேசுறாரு, ஜீவனை பற்றி பேசுறாரு, பிதாவை பற்றி பேசுறாரு, விசுவாசத்தை பற்றி பேசுறாரு, ரத்தத்தை பற்றி பேசுறாரு, பரிசுத்தத்தை பற்றி பேசுறாரு, ஒழுங்கை பற்றி பேசுறாரு. இதை செய்தாதான் இது அப்படிங்கிற விஷயங்களை ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வர்றார். இதை கேட்கிற பொழுது அந்த 6வது அதிகாரத்தில் 60வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். சர்ச்சுக்குள்ள இருக்கிற ஆட்கள் கவனிக்கணும். யாருடைய போதனைகளை சொல்றாங்க அப்படி? இயேசுவினுடைய போதனைகளை. இது எப்படி உபதேசமா? கடினமான உபதேசம், இதை யார் கேட்பார்கள்? ரோட்ல போறவன் இதை சொல்லலை. பல வருஷமா வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, போதனைகளை கவனித்து கொண்டிருக்கிற, பின்பற்றுகிற சீஷர்கள்னு போட்டிருக்க அந்த வார்த்தை. யார் சீஷர்கள்? இன்றைக்கு நம்முடைய பார்வையில் ஆண்டவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்து சபைக்கு வருகிறவர்கள், கர்த்தருக்கு கொடுக்கிறவர்கள் சீஷர்கள். கூடுதலாக ஊழியமும் செய்தோன்னா அது உதவிக்காரர்கள், ஊழியர்கள் அப்படின்னு வருது. ஆண்டவர் நல்லவர். ஒரு காரியத்தை கர்த்தர் உணர்த்தி நான் அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராகிலும் உங்கள் சபையில் உங்கள் போதகர்கள் மூலம் கர்த்தர் பேசுகிற வார்த்தைகள் இது கடினமானது, இதை யார் கேட்பா அப்படின்னு நீங்கள் சற்று வழி விலகி இருந்தால் உங்களை ஒப்புரவாக்குங்க ஆண்டவரோட. அந்த வாரங்கள் தேவனோடு நாம் திரும்ப ஐக்கியப்படுகிற வாரங்களாய் இருக்கட்டும். நீங்கள் செய்ய தவறின காரியங்களை மீண்டும் பழையபடி நீங்கள் செய்கிறவர்களாய் உங்களை மாற்றிக்கொள்வதற்கு ஏதுவான நாட்களாய் இது இருக்கட்டும். அவற்றிலிருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறோம், அவற்றிலிருந்து நன்மைகளை வாங்கிக்கிறோம். அவர் நமக்கு பணம் தரணும், கடன் மாறணும்னு ஜெபம் பண்றோம், மாறுறோம். வியாதிகள் சுகமாகுது, பிசாசுகள் ஓடுது. எல்லா ஆசீர்வாதத்தையும் அவற்றை வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இதான் பிசாசுக்கு இடம் கொடுத்தல். இவங்க என்ன சொல்றாங்க? இது கடினமான உபதேசம். ஆண்டவர் அங்கே யாரையும் திட்டலை, உண்மையை சொல்றார், சத்தியத்தை சொல்றார், வசனத்தை சொல்றார், வாழ்க்கையை கொடுக்கிற வசனத்தை சொல்றார், வாழ வைக்கிற வார்த்தைகளை அவர் பிரசங்கிக்கிறார். இதை கேட்ட ஜனங்களில் எத்தனையோ பேர் ஆண்டவருக்குள்ள இன்னும் நெருங்கி வந்திருக்கலாம். ஆனால் பொது ஜனங்களை பற்றி இங்கே ஆண்டவர் பதிவு செய்யலை. அவருடைய சீஷரில் அநேகர், 12 பேர்ல வரல. அதனால தான் நான் அந்த வசனத்தை முதலில் வாசித்தேன். 6:67 பன்னிருவரையும் ஆண்டவர் பார்த்து, நீங்களும் ஒரு குரூப் போகுது, என் பேச்சை பிடிக்காம, என் பேச்சை கை கொள்ள முடியாம நீங்களும் போறீங்களோ அப்படின்னு சொன்னபோது பேதுரு சொல்றார், வாழ்வு தரும் வசனம், உங்களை விட்டுட்டு நாங்கள் எங்க போவோம்? சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு சொல்றான். எனக்கு அன்பானவர்களே, இது ஒரு ஒப்புரவாகிற நாட்களாக இருக்கட்டும். உங்கள் போதகரோடு ஒப்புரவாகுங்கள், சக விசுவாசிகளோடு ஒப்புரவாகுங்கள். உங்கள் சபைகளில் பிரேயர் செல் இருந்தால் அதை நடத்துகிற உடன் ஊழியர்களோடு, உக்கிரானக்காரர்களோடு ஒப்புரவாகுங்கள். புதிய ஆண்டிற்குள்ள இதே நிலைமையில போக விரும்பாதீங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை.
அது உங்களுக்கு மேன்மையை கொண்டு வராது. கடினமான உபதேசம், எஸ், பைபிள் கடினமான உபதேசத்தை தான் நமக்கு தருகிறது. ஏன்னா பைபிள் ஒன்று தான் நித்திய ஜீவனை பற்றி உறுதியாக பேசுகிறது, உண்மையாக பேசுகிறது. மற்ற எல்லா மார்க்கத்திலும் இல்லாத சிறப்பு இங்க உண்டு. ஆண்டவரே சொல்றார், உலகத்துல உபத்திரவம் உண்டு. உலகம். அடுத்து இன்னும் என்ன சொல்றார்? உன் வீட்டாரே உனக்கு சத்ரு. வீடு. எல்லா இடத்திலும் போராட்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனால் வசனத்தின்படி நடக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்களை உடன் வைத்துக் கொள்ளுகிறவர்கள் எதிலும் விழமாட்டார்கள். பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். உண்மை. உலகத்தாருடைய ஆலோசனைகளை யார் கேட்குறாங்களோ சபைக்கு விரோதமாக இருப்பாங்க, ஊழியத்துக்கு விரோதமாக இருப்பாங்க, கர்த்தருக்கு விரோதமாக இருப்பாங்க, கர்த்தருடைய போதனைகளுக்கு விரோதமாக இருப்பாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சற்று பரிசோதியுங்கள். உங்களுடைய மனதோடு நீங்கள் பேசுங்கள். நமக்கு எவ்வளவு நல்லது நடந்திருக்கு, ஆண்டவர் நமக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறார், சபைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், எவ்வளவு விடுதலைகளை கர்த்தர் நமக்கு தந்தார். ஒப்புரவாகுங்க ஆண்டவரோடு. உங்கள் போதகர் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை அப்படியே விசுவாசியுங்கள். அன்பா இருக்கலாம், ஆறுதலா இருக்கலாம், கடினமா இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். ஒரு ஊழியக்காரர் சில நாட்களுக்கு முன்பு அவருடைய ரீல்ஸ் அதை பார்த்தேன். அதில் அவர் பேசுகிறது, நீ கண்டிக்கிற ஊழியனா இருந்தால் தான் நீ ஊழியக்காரன். ஏன்னா பரிசுத்தாவியானவருடைய வேலை பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துவார். ஆவியானவரை பெற்ற ஒரு ஊழியக்காரர் அப்படித்தான் இருப்பார். அப்படி இல்லை, எப்போதுமே அவர் ஆசீர்வாதத்தை மட்டுமே பேசுகிறார், பலன்களை மட்டுமே பேசுகிறார்னா அது ஒரு சரியான ஊழியமாக இருக்க முடியாது என்று அவர் பேசினதை நான் கேட்டு ஆச்சரியம் அடைந்தேன். அது உண்மை. சத்தியம் என்பது ஒரு நல்ல தகப்பன் கண்டிக்கிற தகப்பனாகவும் இருக்கணும், ஒரு நல்ல தாய் பிரம்பை கையாளுகிற தாயாகவும் இருக்கணும். அன்பு மட்டுமே வந்தால் அது நமக்கு ஆபத்து, ஆசீர்வாதம் இல்லை. எனவே ஒருவேளை இந்த ஆண்டுல அப்படி நீங்க கர்த்தருடைய வசனத்திற்கு எதிராக மீறி, இதை யார் கேட்பா, இதை யார் செய்வா, இது என்ன உபதேசம், இந்த உபதேசம் தானே உங்களை வாழ வச்சுது, இந்த உபதேசத்துல தானே நீங்க நிற்கிறீங்க, நிற்க வச்சாரு ஆண்டவர், இந்த உபதேசத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தானே உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்துச்சு.
ஆண்டவர் நொறுங்கின இருதயத்தோட போகிற ஆட்களை பார்த்துட்டு அதில் என்ன செய்தார்கள்னு 61வது வசனம், சீஷர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்கள் என்று இயேசு தமக்குள்ளே அறிந்து. முறுமுறுக்கிறீங்களா? உங்கள் போதகர் பிரசங்கம் பண்ணும்போது அங்கங்கே உட்கார்ந்துட்டு முறுமுறுக்கிறீங்களா? ஆமாம், இவர் பேசுவார். ஒப்புரவாகுங்க ஆண்டவரோட. அது தவறு. இங்கே இயேசுவுக்கு நடந்தது. இயேசுவுக்கு அவர் மனசுக்கு தெரியும் யார் முறுமுறுப்பா, யார் வசனத்தை அப்படி ஏற்றுக்கொள்வான். நீங்கள் முறுமுறுக்கிறவர்களாயிருந்தால், இது கடினம் என்று நீங்கள் பேசினதுண்டானால், இதை போய் யார் கேட்பான்னு நீங்கள் எள்ளி நகையாடினதுண்டானால், இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதல் உங்களுக்குள்ளே வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லாட்டா எல்லாரும் போல் ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன், அவ்வளோதான். கர்த்தர் நமக்கு அப்படி கொடுக்கல. ஒவ்வொரு புதிய ஆண்டும் அவருக்குள் நெருங்க, அவருக்காக வாழ, அவருக்காக மரிக்க, அவரோடு கூட திரும்ப எழும்ப. அதுக்கு தான் நமக்கு ஒரு new year, new month, new day நமக்கு வருது. மறக்காதீங்க. ஒப்புரவாகுங்கள். இந்த நாட்களில் உங்கள் மனதோடு பேசுங்கள், ஆண்டவரோடு ஒப்புரவாகுங்கள். வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடுங்குங்கள். பரிசுத்தத்தை அணிந்து கொள்ளுங்கள். தேவனுக்காய் நிற்க முடிவெடுங்கள். புதிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பழையவைகளெல்லாம் போட்டும் புதுசாக மாறுங்க. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும்னு வசனங்கள் இருக்கிறது. எனவே உங்களை சீர்தூக்கி பாருங்க. ரொம்ப உண்மைங்க. ஆண்டவருக்கு பயனுள்ள பாத்திரமா இருங்க. நீங்க போற சபைக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமா இருங்க. உங்கள் போதகருக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடிய உதவியாளர்களாக இருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள், எங்கள் தேவனுடைய பிரகாரத்தில் செழித்திருப்பார்கள்னு போட்டிருக்கு. ஒப்புரவாகுங்கள், உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் கல்லான இருதயத்தை கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் ஜெபித்தால், நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்த ஆண்டில் வழிவிலகி போனவர்களாய், பின்வாங்கி போனவர்களாய், பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களாய் ஒருவேளை அப்படி இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு மனமாற்றத்தை கர்த்தர் கட்டளையிடும். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து மனம் திரும்ப, நன்றி மறந்தவர்களாய் இன்னும் தொடராமல் நன்றி உள்ளவர்களாக, நன்றி அறிதல் உள்ளவர்களாக, நன்மையை பெற்று உண்மையாய் அனுபவித்தவர்களாக உம்மண்டை திரும்ப கர்த்தர் உதவி செய்யும், ஒப்புரவாக உதவி செய்யும். தங்கள் எண்ணங்களை கிறிஸ்துவுக்குள் இணைத்துக் கொள்ள உதவி செய்யும்.
அவர்கள் போகிற சபைக்கு, அவர்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த ஊழியக்காரருக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக உமக்கு அவர்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் இருக்க அடியேன் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. ஒரு பெரிய மனம் திரும்புதல் இந்த நாட்களில் உண்டாவதாக, உண்டாவதாக. கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாட்கள் உபவாசத்தின் நாட்களாய், மறுரூபத்தின் நாட்களாய், மாறுகிற நாட்களாய், மனம் திரும்புகிற நாட்களாய் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.